இந்த அங்க இருக்கிற ரெட் கலர் மிஷினை வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது.
ஆ.
இன்னைய வரைக்கும் அந்த ஒரு மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
மார்க்கெட்ல நிறைய கலர்ல வருது.
ஆ.
இது வந்து ஒரு கொரியன் பிராண்டு. நான் ஆரம்பத்துல வாங்கினது கொரியன் பிராண்டு.
ஆ.
அதுதான் இன்ன வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பத்து வருஷமா ஒரு கருவியை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஒரே மிஷின் தான் யூஸ் பண்ணிருக்கேன்.
ஆ.
அதை நம்ம வாங்கி யூஸ் பண்றது முக்கியம் இல்லை, மெயின்டைன் பண்றது தான். கரெக்டாக ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும், அதுதான் இருக்கு.
ஆ. ஆ.
கொஞ்சம் நம்ம அதை டிரான்ஸ்போர்டேஷன் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போகிறது கொஞ்சம் ஜாக்கிரதையா எடுத்துட்டு போகணும்.
ஜாக்கிரதையா.
அதுதான் ஒண்ணு.
ஆ, சரிங்க.
ரெண்டாவது வந்து நம்ம விடுறதுலையும் இருக்கு, அதுல கியர் வரும்.
ஆ.
அதனால என்ன ஆகும்னா நம்ம வந்து இப்படி தள்ளுற மாதிரி இருக்கணும். ரிவர்ஸ்ல இழுத்துட்டுனா அது இதுவா இருக்காது.
ஓகே.
ரிவர்ஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ரிவர்ஸ் பண்ணா அதோட இது வந்து லைஃப் போயிடும்.
சரிங்க. இந்த பயனுள்ள கருவியை எங்க வாங்குறீங்க, எங்க கிடைக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஜேபி என்டர்பிரைசஸ்ன்ற ஒரு அவங்க டீலர்கிட்ட வாங்கினேன்.
எங்க இரு- எங்க இருக்காங்க அவங்க?
அவங்க வடலூர்ல இருக்காங்க.
வடலூர்.
வடலூர்ல இருக்காங்க. அவங்க ஹெட் ஆஃபீஸ் ஹெட் பிரான்ச் வந்து பிரான்ச் வந்து வடலூர்ல இருக்கு.
ஆ.
ஹெட் வந்து கடலூர்லயும் வச்சிருக்காங்க.
அவங்கள்ட்ட தான் வாங்குனீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
வடலூர்ல எந்த இடத்துல இருக்கு?
வடலூர் நேசர் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கு.
ஓ, அங்கதான் வாங்குனீங்க.
ஆமா ஆமா.
இப்போ வந்து பத்து வருஷமா ஒரு கருவியை வாங்கி அது வந்து ரிப்பேர் ஆகாம பயனுள்ளதா வருஷம் வருஷம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க சொல்லக்கூடிய
ம். இதை ரிவர்ஸ் பண்ணாம இருந்தா ரிப்பேர்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்க.
இடம் இல்லை.
ஆ, தேய்மானம் மட்டும்தான் ஒண்ணு.
ஆ, மிஷினை பயன்ப பயன்படுத்துறீங்க.
இந்த ஒரே மிஷினை பதினஞ்சு வருஷமா பயன்படுத்துகிறேன்.
ஓ, பதினஞ்சு வருஷமா அந்த மிஷின் வந்து இந்த ரிப்பேர் எதுவும் இல்லாம இல்லாம.
எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. நான் அழகாக போகுது.